அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் அனுசுயா. MSc முடித்துவிட்டு BEd teacher training படித்துக் கொண்டிருந்தார். குடும்ப சூழல் காரணமாக திருப்பூர் பனியன் கம்பெனியில் 18,000 ரூபாய் சம்பளத்தில் குவாலிட்டி செக்கிங் பணியில் இருந்தார். அந்த கம்பெனிக்கு அருகிலேயே வீடு எடுத்து தங்கினார். அப்போது பக்கத்து வீட்டில் வசித்த இளைஞர் சுபாஷுடன் அனுசுயாவுக்கு காதல் மலர்ந்தது. MBA படித்துவிட்டு திருப்பத்தூரில் உள்ள வங்கியில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த சுபாஷ் காதலுக்கு சாதியை காரணம் காண்பித்து அவரது தந்தை தண்டபாணி எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் தண்டபாணியின் சம்மதத்தை தவிர அனைவரும் ஏற்றுக்கொண்டதால் இரு வீட்டார் சம்மதத்துடன் 2023 மார்ச் 27ஆம் தேதி அனுசுயாவை சாதி மறுப்பு திருமணம் செய்து கரம் பிடித்தார் சுபாஷ். திருப்பத்தூரில் உள்ள தனியார் வங்கியில் பணியாற்றிக் கொண்டிருந்ததால் திருமணத்திற்கு பின்னர் மனைவி அனுசுயாவுடன் அங்கேயே வீடு எடுத்து தங்கினார். காதல் கைகூடிய மகிழ்ச்சியில் தங்களது வாழ்க்கையை தொடங்கியவர்களை விருந்துக்கு அழைத்த சுபாஷின் தந்தை தண்டபாணி தனது மகன் சுபாஷ், மருமகள் ஆகியோரை இரவில் விருந்து வைத்து கவனித்தார். மறுநாள் காலையில் மகனையும் மருமகளையும் கத்தியால் குத்தியதோடு அதனை தடுக்க ஓடி வந்த தனது தாய் கண்ணம்மாளையும் குத்தி கொன்றுவிட்டு தன்னையும் கழுத்தில் கத்தியால் குத்தி கொண்டார் தண்டபாணி என்கின்றனர் காவல்துறையினர். ஆனால் அதனை மறைத்து தனது தாய் கண்ணம்மாள், மகன் சுபாஷ், மருமகள் அனுசுயா ஆகியோரை யாரோ ஒருவர் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிவிட்டார். தடுக்க போன நான் மட்டும் கத்தி குத்து காயத்துடன் உயிர் தப்பியதாக நாடகமாடியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் ஒரு மாதமாக உயிருக்கு போராடிய மருமகள் அனுசுயா உயிர் பிழைத்ததால் தண்டபாணி அதிர்ச்சிக்குள்ளானார். அனுசுயா அளித்த வாக்குமூலத்தின்படி தண்டபாணியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மகன் வேறு சாதி பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் திட்டமிட்டு வீட்டிற்கு அழைத்து இரவு சாப்பிட வைத்து நம்பிக்கையை ஏற்படுத்தி அதிகாலையில் கொலை செய்துவிட்டு தண்டபாணி நாடகமாடியதை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். சுபாஷின் மனைவி அனுசுயாவின் புகாரின் பேரில் தண்டபாணியை கைது செய்த ஊத்தங்கரை போலீசார் 2023 ஏப்ரல் 18ஆம் தேதி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கிருஷ்ணகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. தண்டபாணிக்கென்று வாதாட வழக்கறிஞர்கள் யாரும் முன்வராததால் நீதிமன்றம் சார்பில் வழக்கறிஞர் ஏற்பாடு செய்யப்பட்டு வழக்கு நடைபெற்று வந்தது.
கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக சேலம் சிறையில் இருந்த தண்டபாணியை நிபந்தனை ஜாமீனில் வெளியே விட்ட நீதிமன்றம் நாள்தோறும் கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்திட உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பினை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி லதா வாசித்தார். அந்த தீர்ப்பில் மகன் சுபாஷை கொலை செய்த குற்றத்திற்காக தண்டபாணிக்கு ஒரு ஆயுள் தண்டனையும், தாய் கண்ணம்மாளை கொலை செய்த குற்றத்திற்காக ஒரு ஆயுள் தண்டனையும், சுபாஷின் மனைவி அனுசுயாவை சாதி ரீதியாக பேசி கொடூரமாக தாக்கியதற்காக ஒரு ஆயுள் தண்டனையும் என 3 ஆயுள் தண்டனை தண்டபாணிக்கு விதிக்கப்பட்டது. அனுசுயாவை சரமாரியாக வெட்டியதற்காக 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் வழங்கியும் 8,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். தொடர்ந்து அனுசுயாவின் மருத்துவ செலவுகளுக்காக அரசு சார்பில் மாவட்ட கலெக்டர் மேலும் 2.5 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி லதா தனது தீர்ப்பில் கூறியுள்ளார். இதனையடுத்து குற்றவாளியான தண்டபாணியை சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்ட இந்த தீர்ப்பு குறித்து உருக்கமாக பேசிய அனுசுயா, சுபாஷ் என்னோட இருப்பதை நான் உணர்ந்தேன், இது எல்லோருக்கும் கிடைத்த வெற்றி என கண்ணீர் மல்க பேசினார்.
காலையில இருந்து நான் அதிகமாக வேண்டினது ஒரே ஆள் சுபாஷை மட்டும்தான். எனக்கு நீ உன் கூட வாழணும்னு நினச்சேன். உன் வாழுறதுக்கு தான் எனக்கு நீ என் கூட இல்லை, இந்த தீர்ப்புக்காக நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக அவங்க என் கூட தான் இருக்காங்க. உண்மையாகவே ஒவ்வொரு தீண்டாமை ஒழிப்பில் உள்ள சுபாஷ் இருக்கிறத நான் உணர்ந்தேன். ஏன்னா என் சுபாஷ் எனக்கு எப்படி நீதி வாங்கி தரணுமோ அனைத்து தோழர்களும் நின்று எனக்கு நீதி வாங்கி கொடுத்தாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.